நமக. ஓம் சரதேவியாய நமக. ஓம் சரதேவி நமக.
அந்த ரூபம் கொண்டாராம் ஹரிகிருஷ்ண தேவர், அந்த ரூபம் கொண்டாராம்.
அந்த ரூபம் கொண்டாராம் ஹரிகிருஷ்ண தேவர், அந்த ரூபம் கொண்டாராம்.
மாமா
டேய் உக்காலா கோழி, என்னடா இப்படி நடக்கிறீங்க?
மாமா,
ஐயர் மாதிரி நடக்கணும்டா மெதுவா.
ஏன் மாமா எங்க நடையும் மாத்த முடியுமா?
ஆ
நானோ பதபீமசேனன், நான் நடக்கிறது அப்படித்தான் மாமா.
ஆமா, சோறு தின்றது கிடையாது பிராமணர்.
மாமா மெட்டிக்காரன் நடக்கிற மாதிரி நடக்கிறான்.
எப்படியா? அப்படித்தான்.
ஆனா அப்படி நடந்தினா அவன் கண்டுக்குவான் நம்மள யாருன்றது, ஜாடை அறிஞ்சுக்குவான்.
அப்படியா?
ஆமா,
சரி மாமா. மாமா மாமா சரி மாமா.
மாமான்லாம் கூப்பிடக்கூடாது. சேசிங்காரர், சுப்பையங்காரர், ஐயங்காரர் இப்படி கூப்பிடணும்.
ஓ ஐயங்கார,
ஆமா, சேசிங்காரர்.
நீங்க கிருஷ்ணாயிரு, விஜயாயிரு, நானு ஆமா.
ஆமா ஆமா, பீமையர்.
ஐயரு மாதிரி நடங்கடா, உக்கால ஓடிக்கல.
ஏடா ஏடா
ஐயரு மாதிரி நடங்கடா. மாமா சொல்ற மாதிரி கேளுங்கடா. நீ என்னது அர்ஜுன் ஐயங்கர், நீ என்னது பீமையங்கர் அப்படின்னு சொல்லணும்.
பீமையங்கார் கர்ரு.
புண்டுவா எனக்கு தெரிஞ்சு போடா.
ஏய் ஏய், இவ கர்ரு இல்ல.
ஆனால்
சொல்லு மாமா.
அவன் இப்போது யாகம் செய்து கொண்டிருக்கிறான்.
இந்த நகாரை
எங்க நகாரை கட்டிக்கொண்டு அந்த நகாருக்குள்ளவே சரதேவிக்கு பூசை செய்து கொண்டிருக்கிறான். இந்த நகாரை உடைக்கணும்.
அப்படியா?
ஆமா,
நான் உடைக்கிறேன் மாமா. சரி ஆகட்டும்.
ஓடு
திடீரென்று பார்த்தால் திடீரென்று இடி முழங்கியது போல் ஒரு சத்தம் கேட்டதே.
அடித்து விட்டது.
என்னவாக இருக்கும்? பார்க்கலாம் பார்க்கலாம்.
பாருங்கள்.
ஐயா என்ன ஒக்கம்?
பீமையங்காரர்
மாமா மாமா
ஆசீர்வாதம் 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 ஆசீர்வாதம்.
ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்.
சரதேவிக்கு பூஜை செய்யக்கூடிய நேரத்திலே யாரா உங்களை கூப்பிட்டது?
ஏங்கணும் பவத்து ஆசீர்வாதம்.
ஏய் ஏய், அடுத்த அட்சரம் ஒக்கால ஒலியில. சரதேவிக்கு பூஜை செய்யக்கூடிய நேரத்திலே அலையாமல் வந்து நுழைந்து ஆசீர்வாதம் கொடுக்கிறீர்களே அந்தணர்களே, நீங்கள் எங்கிருந்து எந்த ஊருக்கு எந்த தேசம்?
ஓஹோ,
அந்த நாரே நீங்கள் எந்த நாரே, எந்த ஊரு எந்த தேசம்? அந்த நாரே நீங்கள் அந்த நாரே எங்கிருந்து இங்கு வந்து அந்தணர்களே,
ஏய்,
சரதேவி பூஜை செய்யக்கூடிய நேரத்திலே வந்து ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் என்று சொல்கிறீர்களே, எந்த ஊரு, எந்த தேசம், எங்கிருந்து எதற்காக இங்கு வந்தீர்கள்?
ஆமா, ஓஹோ, நாங்கள் வடகாசில இருந்து யாசகம் கேட்பதற்காக வந்திருக்கிறோம்.
ஆஹா, பிச்சைக்கார பசங்க, எடுப்பது பிச்சை.
ஆமா,
இதில் என்னடா பூஜை செய்யும் போது வந்திருக்கிறீங்க? என்னடா தேவை உனக்கு? அடி அந்தானாரே, என்னடா தேவை உனக்கு? ஏ ஏசகம் என்றால் பிச்சை.
பிச்சை.
ஆனா என்ன வேணும் உங்களுக்கு?
அப்படி நாங்கள் என்ன வேண்டும் என்று கேட்க வேண்டும் ஏனால் சத்தியம் செய்து தாருமே சூராதீரா, சத்தியம் செய்து தாருமே, சத்தியம் செய்து தந்தால் சித்தமான உனக்கு சித்தமாக சித்தா மூடரை நானோ.
ஆஹா
அப்படி யாசகம் என்ன யாசகம் என்று கேட்டது உண்டானால் அது சொல்லணும்னா எங்களுக்கு சத்தியம் செஞ்சு கொடுக்கணும் நீங்க.
ஆஹா, ஏய், எதை வேண்டுமானாலும் எப்பை வேண்டுமானாலும் கொடுக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவன் இந்த சராசண்டன்.
ஆமா,
அப்படி இருக்கும்போது என்னடா உங்களுக்கு சத்தியம் பண்ணாதான் கேட்பீங்களா?
ஆமா,
சத்தியம் செய்து தந்தேனே அந்த நாளே, சத்தியம் செய்து தந்தேனே, சத்தியம் செய்து தந்தேன் நிச்சயம் உந்தானுக்கு. சத்தியம் செய்திருக்கிறேன். என்ன வேணும் கேள்.
சத்தியம் செய்து விட்டார்.
சத்தியம் செய்துவிட்டாய்.
ஆமா
இப்ப என்ன வேண்டும் தெரியுமா?
என்ன வேணும்?
யுத்தம் செத்தாரா வேண்டுமே சூராதீரா, யுத்தம் செத்தாரா வேண்டுமே.
அந்தணர்களே,
நீ சத்தியம் செய்துவிட்டாய், யுத்த பிச்சை வேண்டும் எங்களுக்கு.
ஆஹா, ஏய், எடுத்து அடிச்சுன்னு வச்சுக்க, மண்டையை உடச்சிருவோம் கல்லுல.
சரி,
பிராமணர்கள் என்றால், அந்தணர் என்றால் ஒரு துளி ரத்தத்தை வார்த்தால் ஒரு காதவழி தூரம் ஓடுவார்கள்.
ஆமா,
ஆமா
ஆமா,
அப்படி இருக்கும் போது என்னோடு யுத்தம் என்றால் சண்டை.
ஆமா.
சண்டை,
ஆனா அந்த சண்டை பிச்சை வேண்டும் என்று கேட்கிறாயே, உங்களால் சண்டை செய்ய முடியுமா?
அதற்காக தான் வந்திருக்கிறோம்.
என்ன தைரியமாக்கு உங்களுக்கு மகாராஜா?
எல்லாரும் இப்படிதான் பிராமணனா சொல்றாங்க, அதனால சண்டை செய்யலான்னு வந்திருக்கிறீங்க.
ஆமா ஆமா,
சரி, அப்படி சண்டை செய்வதாக இருந்தால் உங்களுடைய பலத்தை சோதித்து பார்க்கணும்.
சரி,
அப்படி சோதித்து பார்த்து எனக்கு தகுதியானவர்களாக இருந்தால் உங்களோடு நான் சண்டை செய்வேன். ஆமா,
ஆகட்டும்.
காட்டுங்க, காட்டுறா கைய. ஏய் வாடாங்க, காட்டுறா கைய. ஏடா கை இது? டேய், பொம்மநாட்டி பிடிக்கிற கையாட்டுங்கிறது உதவாது. இது என்ன இந்த கையெல்லாம் காப்புக்குது, அந்த கையில இந்த ரெண்டு பேர்ல காப்புக்குது, இதெல்லாம் என்னது இது?
அதே தர்பப்பில்ல இருக்கக்கூடிய கை.
ஐயனார்கள் பூசை செய்வதற்காக தர்மப்பிள்ளு அறுக்கக்கூடிய கை அது இல்லையா?
ஆமா,
அறுக்கும்
தர்ம பிள்ளை இருக்கிறீங்களா இல்ல கரும்பு பையன் இருக்கிறீங்களா?
ஏதோ அறுக்கிற மாட்டுக்கு அது கூட பூசை.
இவன் உதவ மாட்டான், போடா. நீ வா. பாபா,
இவங்கிட்ட தான் எதடி.
இவன் ஒரு மூசையா தூக்கி போடுறான் என்னை பக்கம்.
இந்நேரம் மலாந்து விழுந்துருப்பிய மகாராஜா நீ.
ஆமா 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 ஆமா, இது ஒரு அளவுக்கு தேளும்.
ஆ ஆ,
ஆனா இருந்தாலும் இது என்ன இந்த கையில எல்லாம் பூரா காப்பு, அந்த கையில காப்பு.
சமையல் செய்யக்கூடிய கை.
ஓ, பிராமணர்னா சாப்பாடு செய்யறது வழக்கம்.
ஆமா, பாத்திரத்தை பிடித்து பிடித்து கை காப்பு கொண்டு.
சரி, இது ஓரளவுக்கு தேளும். அதான் அப்படி இல்லை, நீ அந்த பக்கம் ஓரமா உன் கை காட்டுறா.
என் கை காட்ட வேண்டுமா?
பெரியப்பா
வருவது வந்துட்டாலோ, வருவது வந்துட்டாலும் வராது வராதப்பா பெருமை சேர் மகுடம் மன்னா அந்த கடலே.
அந்த
தர்மருக்கு இளைய தர்மருக்கு இளைய பீமன் தனஞ்சயன் இவனையாகும் அண்டமும் கடந்த மாயன் ஆதிமாயன் இவரை.
ஒரு ஆண்மகனாக இருந்தால் நேருக்கு நேர் சண்டை செய்து மூவாறு 18 முறை என்னோடு தோல்வி அடைந்து சென்றவன் இவன். நீ ஆண்மகனுக்கே தகுதியற்றவன். முகத்துல மீசுக்கு தானே முக்கால ஒலி. ஏய், எங்க பாரு மீச.
மேஷல்னால கதம்.
இவன் தகுதி இல்லாதால் நீ உனக்கு வந்து என்னோட சண்டை செய்து தோல்வி அடைந்து போயிருக்கிற நீ பொட்ட பையன். நீ யாரா நீ?
நான் தான் தர்மனுடைய தம்பி மதபீமசேனன்.
ஓஹோ, பீமசேனன் பாண்டுவினுடைய குமாரன், தர்மருடைய தம்பி என்று கேள்விப்பட்டிருக்கிறார்.
ஆமா.
ஆனா உன்னை நேரில் பார்த்தது கிடையாது.
இப்ப பாத்துட்டியா புக்குனி மூஞ்சினா?
ஆனா இன்னைக்கு பார்த்திருக்கிறேன்.
இன்னைக்குதான் உன்னை பாக்குறேன். பீமன்னா சாப்பாட்டு ராமன் தெரியும். அதனால் இந்த மகுத நாட்டை தேடி யார் வந்தாலும் அவர்களுக்கு சாப்பாடு போட்டுதான் நான் சண்டை செய்வது வழக்கம்.
சாரி ஆகட்டும்.
எப்படி சாப்பாடு வயிறு நிறைய எங்க நாட்டுக்கு வந்தா சாப்பிட்டு தான் என்னோட சண்டை போடணும்.
அப்படி ஆகட்டும்.
அப்படி இருந்தாலும் அந்த புறத்திலே சென்று உணவு எவ்வளவு வேணாலும் சாப்பாடு தின்னுட்டு வா.
சரி, அப்படியே வருகிறேன்.
வாரப்பா, யாராவது சண்டை போடுறவங்க சாப்பாடு போட்டு சண்டை போட சொல்லுவாங்களா?
தானே.
ஆனா சராசண்டை
ஏ மகனே சகதேவா, வராங்க.
ஓய்
யாராவது சண்டை போடுறவங்க சாப்பாடு.
யாரா நீங்க? என் மகன் சகதேவன் நீதானே?
ஆமா.
மகனே, அப்பனுக்கு ஆபத்து வந்து விட்டது.
முடுக்கம்.
எதிராளிகள் படையெடுத்து என்னோடு சண்டை செய்ய வந்திருக்கிறார்கள். சண்டை என்பது ஒருவர் பங்கு கிடையாது.
சரி.
எதிரி கையால் நான் மாழ்வேனோ, என்னுடைய கரத்தால் எதிரி மாழ்வானா தெரியாது.
தெரியாது.
அதனால் இந்த மதுரை நாட்டை உனக்கு பட்டம் சூட்டி விட்டு அப்புறமாக சண்டைக்கு செல்கிறேன்.
அப்படியா?
மகரா சிமாதானத்துல மணிமுடி தரித்தாரே மணிமுடி தரித்தாரே.
நான் சிம்மாசனத்தில் அமர்கிறேன்.
அதனால் மகனே சகதேவா, இந்த மணிமுடியை தரித்து விட்டேன். இந்த நாட்டுக்கு மன்னன் நீதான். இப்ப செங்கோல் தந்தையை போல் அதர்மமாட்சி கொடுங்கோலாட்சி தான் செய்யணும்.
ஆமா.
நீதி நேர்மையான ஆட்சி செய்யக்கூடாது.
அப்படியா?
உன்னுடைய அரசுல இப்ப நீ பதவி ஏற்றிருக்கிற.
ஆமா,
இந்த நாட்டுக்கு மன்னன் இப்ப யாரு?
நான் தான்.
இப்ப நான் யாரு?
நீ வந்து மன்னன் இல்லை, மந்திரி.
நான் மந்திரி. நீ யாரு?
நான் மன்னன்.
இப்ப நாட்டுக்கு மகத நாட்டுடைய மன்னன் நீதான்.
நான் தான்.
உன்னுடைய ஆட்சியில இந்த மக்களுக்கெல்லாம் என்ன செய்யலாம் இருக்கிற?
அதாவது ஆண்களுக்கெல்லாம் ஒயின் ஷாப்பில் தினமும் ஒரு குவார்டர் கிடைக்க வேண்டும் என்று கட்டளையிடுவேன்.
எப்படியே காசு கொடுத்தா
இல்லை, ஃப்ரீயாக.
ஆண்களுக்கு அனைவர்களுக்கும் இலவசமா சரக்கு.
ஆமா ஆமா. நாட்டில் வந்து
அப்படி எந்த ஒரு முதல்வர் கட்டளை போடுறாரோ அவர் தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். இதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
ஆமா. அதாவது நாட்டில் வந்து படிக்காதவர் கூட இருக்கலாம்.
பெண்களுக்கு
அதான் நாட்டில் வந்து படிக்காதவர் கூட இருக்கலாம். ஆனால் குடிக்காதவர்கள் இருக்கக்கூடாது. என்னுடைய ஆட்சியில்
வெரி குட். அப்படி நீ செய்வ.
அனைத்து பேர்களுக்கும் நான் சாராயத்தை கொடுத்து என்னுடைய ஆட்சியிலே அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும்.
அப்பா
சரி,
ஆமா, அடுத்தது இந்த நாட்டில் உள்ள இந்த கிளைமார்கள் இருக்கிறாங்க பாத்தியா, அவங்க.
பெண்களுக்கு என்ன செய்யலாம்? வயதான பெண்கள், தாய்மார்கள், இங்க பாரு, நம்மளாம் உட்காந்துக்கிறாங்க பத்தி.
ஆமா
இந்த மாதிரி அம்மா உங்களுக்கு எல்லாம் என்ன செய்வேன்?
பாரு, முக்கியமா பரிமளாக்கு தான் ஒரு பிரா வாங்கி தரணும். ஆமா, எல்லாத்துக்கும் பாடி.
வயதான பெண்கள் அனைவர்களுக்கும்.
ஆமா
ஆட்சி விடுதா செப்படி.
பாரு, எல்லாத்துக்கும் பாருதா. இப்ப என் நாட்டுல வந்து எல்லாம் அந்த கிளைமரம் இருக்கிறாங்க பாத்தியா, அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு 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 பாடி கொடுக்கும்படி கட்டளையிடுவேன். எதற்காக தெரியுமா? கிளவியில புல்லா தொங்கி ஜங்கி போய் கிடக்கும்.
ஏய்
அதனால பாடி போட்டு அவங்களுக்கு வந்து நல்லா அப்படியே ஃபிட்னஸா வைக்கிறது. என் நாட்டுல யாரும்
சரிடா, இங்க பார்,
இளமையாக தான் தெரியும் எல்லாமே.
அங்க பார் பின்னாடி.
Sorry sir, sorry sorry sir, cool down.
ஏய் ஏய் சகதேவா, மகனே மகனே, நீ என்ன வேணாலும் ஆச்சரியம் பண்ணிக்க, நான் எதிராளியோட சண்டைக்கு போற போடா.
ஆமா ஆகட்டும்.
ஏ பீமசேனா,
சராசந்தா டேய் அடா மடியா துருவல வாழையா.
மகாராஜா
அழுக்கா தூக்கி போட்டானப்பா இங்க.
மகாராஜா, சண்டை போட்டவங்கள எல்லாம் மண்டை உடைச்சிச்சா எல்லாம் கோயா புண்டை உடைச்சா அப்படின்னு பப்புன்னு கேட்கல.
ஏண்டா
ஏ பீமா, என்னை ஏமாத்தி விடலாம் என்று நினைக்கிறாயா?
டேய்
அட மட்டத்து வீரிய பேசுறாங்க கட்டிக்கார.
என்ன சண்டை போட்டு கலைக்க விட மாட்டியா? தித்தாங்கட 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 தித்தாங்கட.
ஏய் சராசந்தன் மடிந்தா.
ஆ மடிச்சு விட்டியா?
ஆமா
இல்ல சராசரம் மடிச்சு விட்டாயா?
ஆமாடா.
சரி.
ஏ பீமா, கிட்ட ஒரு ஓட்டா கூடவே சத்திய கிட்ட ஒரு ஓட்டா கூடவே சத்திய.
மறுபடியும்
அர்ஜுனா,
மாமா.
போடா கொளுத்து பூஜை உட்காந்து.
ஆனால்
ஆ
பீமசேனன் சண்டை செய்து கொண்டிருக்கின்றான், இரண்டாக கிழித்து போடுகின்றான்.
ஆ ஆ ஆ
ஆனால் சராசந்த மன்னன் ரெண்டு தாயத்துல பாதி பாதி பிறந்தவன்.
ஆ ஆமாம்.
ஒன்னா கூடுக்கிச்சு சராதேவுடைய அருளால.
ஆ
அதே போல எத்தனை முறை கிழிச்சு போட்டாலும் அவனுடைய உடல் கூடிக்கொண்டுதான் வரும்.
ஆ ஆ ஆ
நேராக சென்று அண்ணாவாகிய பீமசேனனை பார்த்து, அண்ணா மெச்சினேன், அண்ணா மெச்சினேன், தேவர்களாம் பார்த்து உன்னுடைய நீ சண்டை செய்வதை பார்த்து பூ மாறி மழை பொழுது கொண்டு இருக்கிறார்கள் சொல்லி ஒரு துரும்பு எடுத்து,
ஆ ஆ ஆ ஆ ஆ
வா.
துரும்பு
இதோ இந்த துரும்பு இருக்கிறது அல்லவா,
என்ன சாமி, நான் துரும்பு தரேன்.
அது தலை மாத்தி போடணும்.
இந்த துரும்பு தலை மாத்தி
ஆ
எப்படி தலை மாத்தி போட்டது உண்டானால் அவர் ஜாடை அழிஞ்சிக்குவார்.
போட்டு. ஆ ஆமா.
ஆகட்டும்
ம்.
அண்ணா மெச்சினேன் அண்ணா மெச்சினேன்.
வா. சண்டை செய்வதற்கு ஒருவன் ஒருவனோடு ஒருவன் தான் சண்டை செய்ய வேண்டும்.
ஆ ஆ
நான் சண்டை செய்யும் நேரத்தில் எதற்காக வந்தாய், காரணம் என்ன சொல்.
அண்ணா மெச்சினேன் அண்ணா மெச்சினேன்.
அது 18.
ஆ
சொல்லு. தேவர்கள் எல்லாம் என் சண்டை பார்த்து பூமலை பொழிகிறார்களா? சாரி, ஆகட்டும், நான் அறிந்தேன் போ.
பொழுகிறார்கள் அண்ணா.
ஆகட்டும்.
என்ன புக்கிலி முஞ்சா சண்டை போடுறது?
மண்ணுக்கு மாவென்று சொல்லி
பீமசேனா,
சராசந்தன் மடிந்தான்.
மடைந்துட்டாய்.
இப்போது அவன் மகனை பார்த்து அந்த அரசர்கள் எல்லாம் நீங்கள் பாருங்கள். சகதேவன் வாங்க.
சகதேவா,
ஆ ஐயா
சுவாமியானவர்
ஆனால் இந்த நாட்டுக்கு அரசர் யார் இப்போ?
சாமி, நான் தான்
நீ சராசந்தனுடைய மகன், உன் பேர் என்ன?
மகன் சகதேவன்.
சகதேவன்.
ஆமாங்க ஐயா.
ஆனால் நீ உங்க அப்பா வந்து அதர்மம் ஆட்சி செய்தார்.
ஆ அதர்மாட்சி செய்தார். ஆமா.
நீ நியாயத்தோட தர்ம ஆட்சி செய்ய வேண்டும்.
ஓஹோ, நீதி நெறியுடன் இருக்க வேண்டும். ஆ ஆ
ஆனால் உன் தந்தையானவர் சிறைபிடித்து வைத்திருக்கின்ற அரசர்களை இல்லையா, அவர்களை சிறைவிட வேண்டும்.
சரிங்க ஐயா. ஆமா. ஓ, சிறைபிடித்து வைத்திருக்கக்கூடிய மன்னர்களை எல்லாம் சிறையை விட்டு அகற்றிவிட வேண்டும்.
ஆமா,
அப்படியா? விடுதலை செய்து விடுகிறேன்.
விடுதலை செய்.
ஆ, அழைத்து செல்லுங்கள்.
யார் இந்த அரசர்கள் யாரால விடுதலை?
ஆ ஆ ஆ, பீமசேனால விடுதலை ஆகட்டும்.
யாரால? பீமசேனால விடுதலை சொல்லு. ஆமா சரி,
இதோ விட்டு விட்டேன்.
ஆகட்டும்.
புறப்படுப்பா.
ஆ
மாமா புறப்படு பார்க்கலாம். அண்ணா எடுத்து வாருங்கள் வாருங்கள்.
இப்போது வந்து விட்டோம். அந்த சூரனை மடித்து ஆமா.
சராசந்தனை மடித்து விட்டாய். சரி.
அல்ல அரசர்கள்
ஆனால் சராசந்தனையும் அழித்து விட்டோம்.
மாமா
சகல நாட்டு அரசர்களை விடுதலை செய்து விட்டாய்.
அப்ப சந்தோஷமா இருக்கிறோம்.
சந்தோஷமா இருக்கிறோம். இருந்தாலும் உன் தந்தைக்கு ராஜசுயாகம் செய்யணும்னா முதல் முதல்ல நிரவத்தை எழுத வேண்டும்.
சரி.
யாருக்கு தெரியுமா?
யாருக்கு?
உன் தம்பியாக விளங்கும் அஸ்தாபுரி வேந்தன் துரியோதனுக்கு
முதல்ல நிருபம் அவருக்கு அனுப்ப வேண்டாம்.
ஆமா.
சரி, அப்படியே அனுப்பிவிடுகிறேன் வா.
ஆகட்டும்.